கூலி புக்கிங்கை பார்த்து விஜய் ஃபேன்ஸ்லாம் கதற போகிறானுங்க. புக்கிங் பண்ணுற மொத்த பேருமே தளபதி ஃபேன்ஸ் தாண்டா. இப்படி ஒரு விஜய் ரசிகர் வந்து ஒரு ட்வீட்டை போட்டு ஜிபியூவில் வர ஒரு புகைப்படத்தையும் ஷேர் பண்ணியிருந்தார். ஓ, இப்போ வந்து கூலி படத்துக்கு புக் பண்ணிகிட்ருக்கிறதெல்லாம் தளபதி ஃபேன்ஸ் தானா? இப்போ தலைவர் ஃபேன்ஸ்லாம் புக் பண்ணல போல். இதை பார்த்தா சிரிக்கிறதா என்னன்னு தெரில. இப்போ வந்து கூலி படத்துக்கு பெருசாக டிக்கெட் எதுவும் புக் ஆகலை, சும்மா லைட்டாக தான் இருக்குது அப்படின்னா இவனுங்க வேறு மாதிரி உருட்டியிருப்பானுங்க. இப்போ கூலி படத்தோட புக்கிங்லாம் ரொம்ப ஃபயராக போயிட்டுருக்குல்ல, எல்லா காட்சிகளுமே ஹவுஸ்ஃபுல் ஆகிட்டுருக்கு. அதனால் வந்துட்டு இது புக் பண்ணுறது எல்லாமே தளபதி ஃபேன்ஸ் தான். ஏப்பா ராசாக்களா, உங்களை பற்றி எங்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபேன் பேஸ்னால் என்னென்னு தெரியாத நம்ம கமலையா கிட்ட அவருடைய ரசிகர்கள்ட்ட சொன்னீங்கன்னா பரவாயில்ல, தலைவர் ஃபேன்ஸ்கிட்ட வந்து சொன்னீங்கன்னா ஒன்றும் இல்லை. விஜய் ரசிகர்கள் ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லேயும் பண்ணுற வேலைகளை பார்க்கும்போதே நல்லா தெரியும். அதுலேயும் ஒரு விஜய் ரசிகர் சொல்கிறாரு, அவங்க ஆள் ஒருத்தன் கூலி டீமில் இருக்கானாம், அவன்கிட்ட படம் எப்படின்னு கேட்டானா, படம் வந்து ரொம்ப மொக்கையாக இருக்குது, லோகேஷ்க்கு இது ஃப்ளாப்பு தான், Rajini க்கு வந்து இது அவருடைய கரியர்லேயே மிகப்பெரிய தோல்வி படமாக இருக்கும், அதனால் பெருசாலாம் இல்லை அப்படின்னு அவன் ஃப்ரெண்டு சொல்ல, இவனும் 5000 ரூபாய்க்கு டிக்கெட் புக் பண்ணி வச்சுருந்தானாம். உடனே அதை கேன்சல் பண்ணிவிட்டு 5000 ரூபாயை சேவ் பண்ணிட்டானாம் அப்படின்னு விஜய் ஃபேன்ஸ் வந்து போட்டுட்ருக்கானுங்க. படமே இன்னும் ரிலீஸ் ஆகலை. எப்போவும் ரிலீஸ் ஆன பிறகு தான் நல்லா இல்லைன்னு கதறுவானுங்க. இன்னும் படமே ரிலீஸ் ஆகலை, அதற்குள்ளே சோசியல் மீடியாக்களில் எங்கே பார்த்தாலும் வன்மத்தை கக்கிட்டு இருக்கானுங்க. இதில் வேறு புக் பண்ணுறவங்க எல்லாம் தளபதி ஃபேன்ஸாம். ஆமாம், ஒரு விதத்தில் கரெக்டு தான் அவங்க சொல்கிறதும். புக் பண்ணுறது எல்லாமே தளபதி ஃபேன்ஸ் தான், பட் ஓஜி தளபதி ஃபேன்ஸ்.